தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும் என்பார்கள். சிறுவயதில் எப்படிப்பட்ட பழக்கங்கள் ஏற்படுகிறதோ அவைகளே பிற்காலத்தில் வழக்கமாகிவிடும். சில தீய பழக்கங்களும் வேண்டாத பழக்கங்களும் சகவாச தோஷத்தால் ஏற்பட்டு பிறகு கடைசி வரை விட முடியாத பழக்கங்களாகி விடுவது உண்டு. உன் நண்பர்கள் யார் என்று சொல், நீ யார் என்று சொல்கிறேன் என்ற முதுமொழியை கேள்விப்பட்டிருப்போம். அதனால் சிறு வயதிலிருந்தே குழந்தைகளை நல்லவர்களோடு சேர்ந்து பழக அனுமதிக்க வேண்டும். நல்ல குடும்ப பின்னணியில் வளரும் குழந்தைகள் நல்வழி நடப்பவர்களாகவும், மோசமான குடும்ப பின்னணியில் வளரும் குழந்தைகள் தீய வழி நடப்பவர்களாகவும் உருவாகி விடுகின்றனர். அதை பற்றிய பதிவு தான் இந்த காணொளி. ஒரு நாள் முனிக்குமாரன் என்பவன் வேடுவ தெருவழியாக போய்க் கொண்டிருந்தான். அப்போது ஒரு வீட்டிலிருந்த வளர்ப்பு கிளி அடி, குத்து, வெட்டு, கூறு போடு, விடாதே என்று கத்தியது. இதை கேட்ட முனிக்குமாரன் பயந்து ஓட்டமாக ஓடி அருகிலிருந்த ஒரு முனிவரின் ஆசிரமத்துக்குள் புகுந்தான். அங்கே இருந்த ஒரு கிளி, வாருங்கள், கைகால் அலம்பிக் கொண்டு உள்ளே வந்து உட்காருங்கள், இதோ தண்ணீர் பருகுங்கள், இங்கேயே சாப்பிடலாம் என்று அன்புடன் வரவேற்றது. முனிக்குமாரனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அந்த கிளியை பார்த்து, நான் சற்று முன் ஒரு வேடுவ தெருவழியாக வந்தபோது ஒரு வீட்டில் ஒரு கிளி குத்து வெட்டு விடாதே கூறு போடு என்று கத்தியது. ஓடோடி வந்துவிட்டேன். ஆனால் நீயோ இதமான வார்த்தைகள் பேசுகிறாய், நீயும் ஒரு கிளிதானே என்று கேட்டான். அதற்கு அந்த கிளி முனிக்குமாரனை பார்த்து, நீங்கள் அங்கே கண்ட கிளியும் நானும் சகோதரர்கள்தான். சிறு குஞ்சாக இருந்தபோது ஒரு வேடன் எங்கள் இருவரையும் பிடித்து வந்தான். வரும் வழியில் நான் சாமர்த்தியமாக அவனிடமிருந்து தப்பி இந்த ஆசிரமத்துக்குள் வந்துவிட்டேன். அன்று முதல் இங்கு எப்படியெல்லாம் பேசுகிறார்களோ அதே மாதிரி பேசும் பழக்கம் எனக்கும் ஏற்பட்டுவிட்டது. என் சகோதரன் தப்பிக்க முடியாமல் அந்த வேடனுடைய வீட்டிற்கு போய் சேர்ந்தான். அங்கே அந்த வேடனுடைய வீட்டில் அடிக்கடி என்ன மாதிரி பேசுகிறார்களோ அதே மாதிரி அவனும் சொல்லுகிற பழக்கம் ஏற்பட்டுவிட்டது. அதனால்தான் நாங்கள் இருவரும் கிளிகளாயிருந்தும் நாங்கள் இருக்கும் இடத்தை பொறுத்து எங்கள் பேச்சு அமைகிறது என்றது. முனிக்குமாரன் கிளியின் பேச்சை கேட்டு வியந்தான். இதுபோல் யார் யார் எங்கெங்கு எப்படி பழக்கப்படுகிறார்களோ அதன்படியே அவர்களது நடவடிக்கைகளும் வாழ்க்கையும் அமைந்து விடுகிறது. சிறுவர்களுக்கு நல்ல வார்த்தைகளையும் நல்ல விஷயங்களையும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அது மட்டும் போதாது, குடும்பத்தில் தாங்களும் நல்ல வார்த்தைகளையே பேசி நல்ல காரியத்தையே செய்து வந்தால் குழந்தைகளும் அதையே பின்பற்றி அப்படியே நடந்து கொள்வார்கள். இதன்படி ஆன்மீக வழிகாட்டல் நாம் குழந்தைகளுக்கு செய்யும் முக்கிய கடமையாகும். ஆன்மீகம் என்பது கல்வியாக போதிக்கப்படாமல் பெற்றோர்களால் வாழ்க்கை நெறியாக வாழ்ந்து காண்பிக்க வேண்டும். ஒழுக்கமான வாழ்க்கை, நல்ல பழக்க வழக்கங்கள், பிறர்க்கு உதவும் பாங்கு இவை எல்லாவற்றையும் கடைபிடித்து கடவுள் நம்பிக்கையோடு நாம் வாழ்ந்தால் நம் குழந்தைகளும் அதை புரிந்து கொண்டு கடைபிடிப்பார்கள்.
நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.